জান ধন্যবাদ நடசு. என்ன கேர்ட்து மைய. எல்லாரும் சொன்ன மலைக்கு வந்துடச்ச. அதுல பாசுல 18. 하나님의 நடுவுல ஒருிய பாங்க அந்த வேத சுவடுகள். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தால நம்மளோட ஜெயிடுறோம். In the name of Jesus. In the name of Jesus. இந்த வீனத்துல சாத்தான் ஒறியாதபடிக்கு பரிசுத்த ஆவிக்குள்ள லட்சிருக்கே எல்லா பிசாசி மாமிவும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தால நம்மக்கு அடிமை. தப்போ நன்றி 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 அப்ப நன்றி அப்ப அப்படி நன்றி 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 தப்பே நீ

அழிக்கிற வேலையை அது எங்களுக்கு நீ கொடுத்திருக்கிற தகப்பினே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்க

ಕಡೆ ವೆಚ್ಚ ಮತ್ತೆ ಗುಂಪಿಗಳಂತೆ ನೀವು ಇರೋದು நீர் மன நிறங்கினால் ரச்சிப்பு உண்டு கற்பனை நீர் மன நிறங்கினால் விடுதலை முந்துகாச்சா நீ மன இறங்கினால் சுகன் உந்து வற்ற நீர் மனம் இறங்கினால் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா அசங்கார வளர்த்த விடுதலை முந்துட்ட தப்பது இன்று நீர் இறக்குமதியாக நாங்கள் சுவைக்கிறாச்சா நன்றி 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 தற்பதே

நீங்க ஒருவேளை எந்த இடத்துல இருக்கலாம் நீங்க இருக்கிற இடம் நான் இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கலாம் எந்த தேசமா இருக்கலாம் கவலைப்படாத எல்லா இடத்திலும் கிரியை செய்ய அவர் வந்தவர் உங்கள் மத்தியில் அவர் கிரியை செய்வார் செபிக்கிற வேலையில் உங்கள் கட்டுகளை அவர் அறுப்பார் செபிக்கிற வேலையில் காயங்களை மாற்றுவார் ஜெபிக்கிற வேலையில் உங்களை எழும்பி நடக்க பண்ணுவார் நாம் நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் நான் ஜெபிக்கிற நேரத்தில் தேவன் உங்களை விடுவிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன் நீங்களே என்னோடு கூட சேர்ந்து விசுவாசத்தோடு ஜெபியுங்க அற்புதத்தை இன்றே ருசிப்பாருங்க அருமை ரட்சகனே அருள்நாத ரேசுவே இந்த இரவு வேளையிலே உங்களை நோக்கி பார்த்து செபிக்கிற ஒவ்வொருவரும் பாக்கியவன்களாய் மாறுவதாக இயேசுவின் மாறுவதாக அப்பா கடந்த வருடம் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்திரே உன்னுடைய நல்ல நாமத்திற்கு கோடா கொடி ஸ்தோத்திரம் ஐயா கோடா ஸ்தோத்திரம் ஆண்டவரே இந்த நாளில் உபத்திரவத்தோடு பாரத்தோடு இருக்கிற மக்களை பார்த்து நீ சொல்லுகிற வார்த்தை தான் இந்த வார்த்தை நீதி சரி நாள் என் மனதில் இருந்தது என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது என்று சொல்லி ஆண்டவரே உன்னுடைய பிள்ளைகளை மீட்கும் வருஷம் வந்திருக்கிறபடியினாலே இயேசுவின் நாமத்தில் அவர்கள் வியாதியிலிருந்து மீட்கப்படுவார்களாக இயேசுவின் நாமத்தில் இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜபத்தை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் சுகமளிக்கும் வல்லமை இறங்குவதாக சுகமளிக்கும் வல்லமை இறங்குவதாக இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் இந்த நாமத்தினாலே கால்கள் இருக்கிற எல்லா வழிகளும் வேதனைகளை மேசு விண்ணாமத்தில் மாறுவதாக வயிற்று பகுதியில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் நோய்களும் மேசு விண்ணாமத்தில் மாறுவதாக நடக்க முடியாத கால்கள் எழும்பி நடக்கட்டும் உடம்பில் இருக்கிற எந்த சோர்வுகளாக இருந்தாலும் எப்படிப்பட்ட பலவீனங்களாக இருந்தாலும் எத்தனை வருட வியாதிகளாக இருந்தாலும் அவைகளை இயேசுவின் நாமத்தில் நான் கட்டிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தில் வெளியே என்று கட்டளை தேங்க்யூ லாட் ஜீசஸ் அப்பா ஒவ்வொருவர் மேலும் தேவ பிரசன்னம் இறங்கி வரட்டும் சுகமளிக்கிற வல்லமை இறங்கி வரட்டும் அபிஷேகம் இறங்கி வரட்டும் பல அபிஷேகத்திற்காக விடாபிடியாக இயங்கி கொண்டிருக்கிறார்கள் தக்கப்பனை அவர்கள் மேலுடைய அபிஷேகம் இறங்கி வருவதாக இந்த மைட்டி நேம் ஆஃப் ஜீசஸ் இந்த மைட்டி நேம் ஆஃப் ஜீசஸ் பார்வை குறைபாடுகள் விடுவிக்கப்படட்டும் செவி திறங்கள் திறக்கட்டும் ஆபத்தில் தேங்க்யூ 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 ஜீசஸ் மகிமை இறங்குவதாக மகிமை இறங்குவதாக நேம் ஆஃப் ஜீசஸ் மகிமை இறங்குவதாக விடுவிக்கிற வல்லமை இறங்கி வருவதாக ஒவ்வொருவர் மேலும் இறங்குவதாக தேங்க்யூ தேங்க்யூ நன்றி சுவாமி அப்பா அப்படியே நீர் விடுவிப்பதற்காக நன்றி விடுவிப்பதற்காக நன்றி விடுவிப்பதற்காக நன்றி நாமத்தில் விடுவிப்பதற்காக நன்றி தேங்க்யூ நன்றி அப்பா நன்றி அப்பா நன்றி அப்பா எல்லா பிசாசின் அந்தகார வல்லமைகளையும் இயேசுவின் நான் இப்போது கடிந்து கொள்கிறேன் வேதம் சொல்கிறது பிசாசின் கிரீகளை அழிக்கும்படிக்கே தேவ குமாரன் உலகத்தில் வெளிபட்டார் என்று ஆண்டவரே இன்று நாளிலும் பிசாசின் கிரியைகள் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிற யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இப்போது நான் ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் சர்வ லோகத்தின் வல்லமை அவர்களுடன் இறங்கி வருவதாக இயேசுவின் வல்லமை இறங்கி வருவதாக பிசாசின் கட்டுகள் எல்லாம் மறுக்கப்படுவதாக இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் பரிபூர்ண சுகம் பலன் விடுதலை கிடைக்கட்டும் நீர் செய்வதற்காக மக்கள் நன்றி இயேசுவின் நாமத்தில் என் அன்பிற்குரியவர்களே ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கியிருக்கிறார் ஆண்டவர் உங்களை மீட்டிருக்கிறார் ஆண்டவர் உங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறார் ஆகவே மனமகிழ்ச்சியோடு இருங்க மகிழ்ச்சியாக இருங்க கவலைப்படாத இருங்க கத்திருக்கிற கல்வி

செய்திகள்